Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ட்ரிஷனோட பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ தான். ஆல்ரெடி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், டியூஸ்டே நான் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ட்ரிஷானோட பர்த்டே பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஃபைவ். இந்த வாட்டி ஃப்ரைடே வந்துச்சு. ஃப்ரைடே வந்து ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்க்கு லீவ் எடுத்திருந்தாங்க. அதாவது அதுக்கு முந்தின சண்டே பார்த்தீங்கன்னா டியூட்டிக்கு போயிட்டு வந்துட்டாங்க. சண்டே ஆக்சுவலாக லீவு தான், ஆனால் ஃப்ரைடே லீவ் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சண்டே போயிட்டு வந்துட்டாங்க. ஸோ ஃப்ரைடே அவங்க லீவில் தான் இருந்தாங்க. ட்ரிஷானை வழக்கம் போல் எழுப்பி நம்ம ஸ்கூலுக்கு மட்டும் அனுப்பி விட்டாச்சு. எடுத்த புது ட்ரெஸ் போட்டு விடலை, பழைய ட்ரெஸ் தான் ஒன்று ஸ்கூலுக்கு போட்டிருந்தேன். ஏன்னா ஈவினிங் தான் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருந்தோம், அப்போ புது ட்ரெஸ் போட்டு விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிஷான் எப்பவும் போல் காலையில எழுப்பி குளிக்க வச்சு அவர் ஸ்கூலுக்கு போயிட்டாரு. ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் நானும் ஹஸ்பண்டும் சாப்பிட்டுட்டு நேராக பார்ட்டி ஹாலுக்கு வந்துட்டோம். இந்த பார்ட்டி ஹாலில் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். ஸோ டெக்கரேஷன் பார்த்தீங்கன்னா நாங்களே பண்ணிக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தோம். ட்ரிஷானோட பர்த்டே பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ட்ரெயின் தீமில் செலிப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருந்தேன். ஸோ அந்த பேனர் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் தீம்க்கு ஏற்றாப்புலேயே அந்த இமேஜ் போட்டு கொடுத்துருந்தேன். ஸோ நம்ம என்ன தான் டெக்கரேஷன் பலூன் வச்சு பண்ணாலும் இந்த மாதிரி பேக்ரவுண்டில் பேனர் ஒன்று போட்டுட்டோம் அப்படின்னா அந்த ஏரியாவே நல்லா கவர் ஆயிரும். இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு எம்டியாக இருந்த மாதிரியே இருக்கும். இந்த பேனருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லைன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் ஆகும். இது ஒன்று வாங்கிட்டீங்க அப்படின்னா நல்லாவே டெக்கரேஷனுக்கு இது ஃபுல்லாக ஏரியா கவர் ஆகிற மாதிரி இருக்கும். இது நார்மலாக நம்ம வாலில் கூட டபுள் சைட் செல்லட்டை போட்டு ஒட்டணும் அப்படின்னா நல்லாவே நின்றுக்கும். அப்புறம் ட்ரெயின் தீம்க்கு ஏற்றாப்புல எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணிட்டேன். ஸோ அந்த ட்ரெயின் ஃபாயில் பலூனு, நார்மலாக ஹாப்பி பர்த்டே அப்படிங்கிற ஃபாயில் பலூனு, நார்மலாக யூஸ் பண்ணுற பலூனு, அதுக்குரிய செல்ல டேப்பு எல்லாமே நம்மளுக்கு செட்டாகவே வந்துடும். ஸோ அது எல்லாமே வந்து தான் பலூன் ஊதுறது மட்டும்தான் நமக்கு கஷ்டமாக தெரியும். ஸோ அதை வந்து பம்ப் பண்ணி நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா ஆளுக்கு ஒவ்வொன்று வச்சு எல்லாமே காற்றெல்லாம் ஃபில் பண்ணி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு அது கூட பார்த்திங்கன்னா அந்த ஆர்க்கு செல டேப்னு ஒன்று இருக்கும். நம்ம பலூன் ஆர்ச் பண்ணுறோம் இல்லையா, ஸோ அந்த ஆர்ச் செல டேப் இருக்கும். அதில் சின்ன சின்னதாக ஒரு ஹோல் இருக்கும். அதுலேயே பார்த்திங்கன்னா நம்ம பலூனை இன்சர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு அந்த ஆர்ச் மாதிரி வந்துடும். ஸோ ஒவ்வொரு பலூனாக ஹஸ்பண்ட் எடுத்து எடுத்து கொடுக்க நான் வந்து அதில் இன்சர்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை முடிச்சாச்சு. மேலே பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இப்போ ஒரு சைடில் எப்படி வச்சுருக்கோம் இல்லையா, மேலேயும் இந்த மாதிரி ஒன்று பண்ணலாம், அந்த மாதிரி ஆர்ச் வந்து மேலேயும் போடலாம் அப்படின்னு தான் நினச்சிருந்தோம். ஆனால் மேலே ஏசி கொடுத்துருந்ததுனால இந்த ஆர்ச் நம்ம மேலே போட்டோம் அப்படின்னா பேனரில் உள்ள அந்த ஹாப்பி பர்த்டே அப்படிங்கிறது மறைஞ்சிருது. ஸோ அதனால் சிங்கிள் பலூனாக ஒட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கிள் பலூன் மட்டும் போட்டுட்டு அதில் பார்த்தீங்கன்னா ட்ரிஷனோடைய ஃபோட்டோஸ் எல்லாமே ஒட்டிட்டோம். சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயினோட தான் மெயின். ஸோ அதனால் ட்ரெயினோட ஃபைல் பலூனை அதில் போட்டாச்சு. ஏதோ எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து இது பண்ணிட்டோம். பார்க்குறதுக்கு நல்லாவே இருந்துச்சு. ஸோ இதை முடிக்கிறதுக்கே மதியம் ஒரு மணி ஆயிட்டு ட்ரிஷானுக்கும் ஸ்கூல் விடுற டைம் ஆயிடுச்சு. வீட்டுக்கும் வந்துட்டோம். வந்துட்டு சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கி எழுந்திரிச்சாச்சு. சாயங்காலம் ஒரு அஞ்சு மணி இருக்கும். அப்போ நான் சொல்லியிருந்தேன் பார்லரில் எனக்கு ஹேர் ஸ்டைல் மட்டும் பண்ணி விடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஏன்னா எனக்கு எப்பவுமே ஹேர் ஸ்டைல் தான் எதுவும் செட் ஆகாத மாதிரி இருக்கும், மேக்கப் கூட நம்ம போட்டுக்கலாம், ஹேர் ஸ்டைல் தான் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். அது எங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா பார்லர் இருக்குது. அவங்க வந்து ஃபோர் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணும் அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப விலை கம்மியாக இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது. அது இல்லாமல் என்னுடைய ஹேர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த பன்னும் போட்டு விட்டுட்டாங்க. அந்த ஒயிட் ஸ்டோன் இருக்கு இல்லையா, அது மட்டும் நான் வீட்டில் இருந்து கொண்டு போயிருந்தேன். சூப்பராக ஒரு பத்தே நிமிஷம் தான் கடகடன்னு எனக்கு சூப்பராக போட்டு விட்டாங்க.
எனக்கு பன் போட்டு விட்டுருக்கும் போதே தான் அவங்க சொன்னாங்க, மேக்கப்பும் போட்டுக்கிறீங்களா அப்படின்னா எக்ஸ்ட்ரா சிக்ஸ் ஹண்ட்ரட், ஸோ தௌசண்ட்கே நான் உங்களுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னாங்க. நானும் சரி இனிமே நம்ம வீட்டுக்கு போய் நம்மகிட்ட உள்ள திங்ஸ் வச்சு மேக்கப் போடுறதுக்கு இவங்ககிட்டே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்டே ஓகே சொல்லி போட்டு விட்டேன். அதுவுமே எனக்கு சூப்பராக போட்டிருந்தாங்க. நல்லா திருப்தியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆறரை இருக்கும் அப்போ தான் எல்லாமே போட்டு முடிச்சிட்டாங்க. நாங்கள் எல்லாத்தையும் செவன் தேர்ட்டிக்கு பார்ட்டி அப்படின்னு சொல்லியிருந்தோம். சிக்ஸ் தேர்ட்டிக்கு எல்லாம் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்தது அப்புறம் ட்ரிஷனை ரெடி பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை தான் ரெடி பண்ணி விட்டுட்டு இருந்தேன். இந்த பிளேசர் தான் வாங்கியிருந்தோம். ஆல்ரெடி நீங்கள் ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. நல்லா ஒரு லைட் கலர், அதுக்கு பிளாக் பேண்ட்டு. பேண்ட் மட்டும் கொஞ்சம் இடுப்பில் அவருக்கு லூஸாகவே இருந்த மாதிரி இருந்துச்சு. பெல்ட்லாம் போட்டு ஃபிட் பண்ணி அதுக்கப்புறம் அவரே ரெடி பண்ணி விட்டாச்சு. அப்படி நம்மளும் இப்போ பார்ட்டி ஹால் போகலாம் அப்படி சொல்லிட்டு ஒரு செவன் டுவெண்ட்டி இருக்கும் அப்போ நாங்கள் வந்து அப்படி கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியே அந்த பிங்க் கலர் சாரீக்கு மேட்சாக இருக்கிற மாதிரி பிங்க் ஷர்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. ஆல்ரெடி இந்த சாரீ எங்கே எடுத்தேன், சாரியோட ரேட் எல்லாமே ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அப்புறம் பக்கத்தில் தான் பார்ட்டி ஹால், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். ஸோ பைக்லேயே நான், ட்ரிஷானு, ட்ரிஷான் அப்பா மூணு பேரும் வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு லைட் வெளிச்சத்தில் நம்ம பண்ண டெக்கரேஷன் பார்க்க இன்னுமே சூப்பராக இருந்தது. அப்புறம் சேர்ஸ் எல்லாமே போட்டு நல்லா ரெடியாக நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. ட்ரிஷானோட பர்த்டேன்னு சொல்லி இப்போ தான் அவருக்கு ஃபீலே ஆகுது. ஏன்னா இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணதெல்லாம் அவர் பார்க்கவே இல்லைல்ல காலையிலேருந்து. ஸோ அதனால ஒரு சர்ப்ரைஸாக இருந்த மாதிரி தான் இருந்தது அவனுக்கு. எங்களுக்கே நாங்கள் பண்ணது என்னமோ ரொம்ப பிடிக்க மாதிரி இருந்துச்சு. ஏன்னா சிம்பிளாகவும் இருந்த மாதிரி இருக்குது, அதே நேரத்தில் ஃபுல்லாக ஏரியா ஃபுல்லாக கவர் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அப்புறம் கேக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் தீம் கேத்தாப்பில் தான் நான் சொல்லியிருந்தேன். நெட்டில் இமேஜ் பார்த்து அவங்கக்கிட்ட காமிக்க செஞ்சு செய்ய கொடுத்துருந்தேன். அவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அவருக்கு இது ஃபிஃப்த் பர்த்டே. ஸோ ஃபைவ்னு போட்டு அந்த ட்ரெயின் வந்து பிளாஸ்டிக்கில் தான் செஞ்சுருந்தாங்க. ஸோ அந்த பிளாஸ்டிக் ட்ரெயின் ஆல்ரெடி குழந்தைங்க விளையாடுவாங்களே டாய், அந்த டாய் தான் மேலே வச்சு கேக் வந்து செஞ்சுருந்தாங்க. அதுவுமே சூப்பராக இருந்து. நான் பைனாப்பிள் ஃப்ளேவரில் தான் செய்ய கொடுத்துருந்தேன். பைனாப்பிள் ஃப்ளேவர் இதுவரை யாரும் ட்ரை பண்ணல அப்படின்னா ட்ரை பண்ணுங்கள், உண்மையிலே டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்புறம் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் பேராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம தமிழ் ஃபேமிலி தான் இருப்பாங்க. மீதி ஒரு டென் பர்சன்டேஜ் தான் பார்த்தீங்கன்னா அதர் ஸ்டேட்காரங்க, மராட்டிக்காரங்க அப்படிலாம் இருப்பாங்க. ஏன்னா எங்கள் ஃப்ளோரில் உள்ளவங்களை மட்டும், டென்த் ஃப்ளோரில் உள்ளவங்களை மட்டும் நான் கூப்பிட்டுருந்தேன். அது போக இதுக்கு முன்னாடி ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தேன் இல்லையா, அங்கே உள்ள ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டுருந்தேன். இவ்வளோ தான் மராட்டிக்காரங்க இருப்பாங்க. மற்றபடி மோஸ்ட்லி நம்ம எல்லாருமே தமிழ் ஃபேமிலிஸ் தான் இருந்தோம். ட்ரிஷான் வந்து எப்படா அந்த கேக்கை கட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருந்தான். கேக்கை ஓப்பன் பண்ணி தான் வச்சிருப்போம். அதுக்குள்ளேயே அந்த கத்தியை வச்சு கேக்கில் அங்கேயும் இங்கேயும் குத்தி அதை எடுத்து அப்படி வாய்க்குள்ளே வச்சுக்கிட்டு இப்படி தான் பண்ணிட்டு இருந்தான். இந்த சைடில் ஒன்று தொங்க போட்டிருக்கோம் இல்லையா ஷேஷை, இதில் வந்து பிரின்ஸ் அப்படின்னு போட்டிருந்தது. இந்த டைம் ஃபர்ஸ்ட் டைம் தான் அவனுக்கு இதை வாங்கி சைடில் போடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தேன். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அந்த கேப்புமே போடவே மாட்டான். அதே நேரத்தில் அந்த ஷேஷை போடுறதுக்கும் இந்த வாட்டி போடவே மாட்டேன் போடவே மாட்டேன்னு இருந்தான். அப்புறம் எப்படியோ சமாதானப்படுத்தி போட வச்சாச்சு. ட்ரெயின் தீம்க்கு ஏத்தாப்புல பசங்க நிறைய பேருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கேப் கூட ட்ரெயின் இமேஜில் வச்சு தான் வாங்கியிருந்தேன். அது நிறைய பேருக்கு கொடுக்க முடியல, ஏன்னா ஒரு பத்து பீஸ் தான் வாங்கியிருந்தேன். குழந்தைங்க நிறைய பேர் வந்தனால மீதி எல்லாமே நார்மல் உள்ள கேப் தான் கொடுத்துருந்தோம்.
கேக் கட் பண்ணும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆர்வமாக அவ்வளோ சந்தோஷமாக கேக் கட் பண்ணிட்டு இருந்தான். இப்போலாம் அவன் என் கையை நீங்கள் பிடிக்கவே தேவையில்லை, நானே கட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கட் பண்ணாரு. கேக் கட் பண்ணிட்டு நம்ம தான் ஊட்டி விடணும்னு பார்த்தா மொதல்ல அவரே எடுத்து சாப்பிட்டுக்கிட்டாரு. அந்த அளவுக்கு மற்றவங்க பர்த்டே பார்ட்டிக்கு போனால் கூட இது நம்ம பர்த்டே தான் போலன்னு சொல்லி அங்கேயுமே கேக் கட் பண்ண போகிறதுக்கு மும்முரமாக இருப்பான். ஸோ நம்ம பர்த்டே எப்போதான் வரும், நம்ம கட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அதனால் இந்த குழந்தைங்களுக்கு இந்த பர்த்டே கேக் கட் பண்ணுறதுலாம் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு அவனும் நல்லா என்ஜாய் பண்ணி பண்ணிட்டு இருந்தான். நம்ம வீட்டு குழந்தைங்கள்லாம் வீட்டில் கூட அவ்வளோவா சேட்டை பண்ணாதுங்க. வீட்டில் கூட நம்ம என்ன சாப்பாடு கொடுத்தாலும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அதே இது நம்ம வெளியே கூட்டு போனால் தான் நம்ம வீட்டில் எதுவுமே சாப்பாடு கொடுக்காத மாதிரி எனக்கு இது வேணும் எனக்கு அது வேணும்னு கேட்டு கேட்டு அப்படி சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி தான் அந்த ட்ரிஷான் பையனும் பண்ணிட்டு இருந்தான். ரொம்ப நான் சேட்டை சேட்டை தாங்க முடியல. கேக்லாம் பார்த்தீங்கன்னா வார வாரம் கூட சின்ன ஒரு பீஸ் வாங்கி கொடுக்க தான் செய்வோம். ஆனாலும் ஏதோ கேக்கே சாப்பிடாத ஆள் மாதிரி உட்காந்து கேக்கில் உள்ளதை குத்தி குத்தி எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தான். எல்லாருமே கிஃப்ட் கொடுக்க அப்புறம் லைனாக வந்தாங்க. ஃபோட்டோக்கு கூட போஸ்ட் கொடுக்க மாட்டேன், எனக்கு கேக் தான் வேணும்னு சொல்லிட்டு ஒரே அடம் பிடிச்சிட்டே தான் இருந்தான். ஒவ்வொரு ஆள் கொடுக்க கொடுக்க இறங்கி போய் ஒரு வாய் கேக்கு சாப்பிட்டுட்டு தான் அப்புறம் வந்து சேர்ல ஏற்றி விட்டோம். இப்படி தான் பண்ணிட்டு இருந்தான். கிஃப்ட் கூட எனக்கு வேண்டாம், எனக்கு கேக் தான் வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப சேட்டையாக பண்ணிட்டு இருந்துச்சு அன்னைக்கு. அப்புறம் ரிட்டன் கிஃப்ட்லாம் நான் வாங்கி வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி ஷார்ட்ஸில் சொன்னேன் இல்லையா? ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து கிஃப்ட் கொடுக்க கொடுக்க அப்படி அவங்களுக்கு நான் ரிட்டன் கிஃப்ட்டும் கொடுத்துட்டு இருந்தேன். ரிஷானோட ஃபர்ஸ்ட் பர்த்டே பார்த்தீங்கன்னா பாஸ் பேபி தீமில் செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். செகண்ட் பர்த்டே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஜங்கிள் தீமில் செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். தேர்ட் பர்த்டே வந்து ஃப்ரூட்ஸ் தீமில் செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். அப்புறம் லாஸ்ட் இயர் பர்த்டே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன், கார் தீமில் செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் தீமில் செலிப்ரேட் பண்ணியாச்சு. பாருங்களேன், வீடியோலலாம் அப்பப்போ ரொம்ப சேட்டை பண்ணிட்டு கத்திட்டு கேக் வேணும் கேக் வேணும் கத்திட்டே தான் இருந்தான். யாருக்குமே ஒழுங்காவே ரெஸ்பான்ஸே பண்ணல. யாராவது ஹாப்பி பர்த்டே அப்படி சொன்னாங்கன்னா தேங்க்யூன்னு கூட சொல்லாம அதுக்கு இவரும் ரிப்பீட் பண்ணிட்டு ஹாப்பி பர்த்டே ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிட்டு இருந்தா. இங்க பாருங்க, கேக் வேணும் கேக் வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிச்சிட்டு இருந்தான். யாராவது கிஃப்ட் கொடுக்க வந்தா கூட அந்த கிஃப்ட் கூட வாங்குறதுக்கு ரெடியா இல்ல. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் கிஃப்ட் கொடுத்துட்டு போட்டோ எடுத்துட்டு அடுத்தவங்க வரதுக்குள்ள மறுபடியும் ஒரு வாய் கேக் ஊட்டினா மட்டும் தான் ஒரு போட்டோக்கே நின்னாரு. லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டில் வச்சு தான் பண்ணோம். அதாவது வீட்டுக்குள்ளே வந்து இடம் இருக்காது அப்படி சொல்லிட்டு மாடியில் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். ஏன்னா மாடி ரொம்ப நல்லா பெரிய மாடியா, ஸோ அதனால இதே மாதிரி கேட்ரிங்கில் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிட்டு மாடியில் வச்சு செலிப்ரேட் பண்ணோம். ஆனால் வந்து அந்த கேட்ரிங்காரவே சொன்னார், எனக்கு என் கேட்ரிங் நான் செய்கிற சமையல் செய்கிற இடத்துலையே பக்கத்தில் ஒரு பார்ட்டி ஹால் இருக்குது, நீங்கள் அங்கே வச்சே பண்ணுங்கன்னு லாஸ்ட் இயரே கேட்டார். ஏன்னா அவருக்கு அங்கேருந்து சாப்பாடை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றது ஒரு செலவு தானே, சேரு எல்லாம் எடுத்துகிட்டு வர்றது ஒரு செலவு தான். ஸோ அதனால நீங்கள் இங்கே பக்கத்துலேயே பண்ணிட்டீங்கன்னா எனக்கு பக்கத்தில் எடுத்துகிட்டு வர்றதுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். லாஸ்ட் இயர் தான் நம்ம இங்கே மகாராஷ்டிராவுக்கு வந்த புதுசு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறோம், நம்ம வீட்டில் வச்சு பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லி மாடியில் வச்சு பண்ணோம். இந்த டைம் வந்து சரி லாஸ்ட் இயர் மாடியில் வச்சு பண்ணியாச்சு, இந்த டைம் அப்படியே பண்ணால் நல்லா இருக்காது இல்லையா? ஸோ அதனால அதே கேட்ரிங்கில் சாப்பாடு ஆர்டர் கொடுத்துருந்தோம். அவர் சொன்ன மாதிரியே அந்த பார்ட்டி ஹால் பார்த்தீங்கன்னா நாங்கள் அங்கேயே அரேஞ்ச் பண்ணிட்டோம். ஸோ பார்ட்டி ஹால் வந்து ஃப்ரீ தான், அதுக்கு அவர் அமௌண்ட் எதுவுமே வாங்கவே இல்லை. நாங்கள் வந்து ஒரு ஃபிஃப்டி மெம்பர்ஸ் கிட்ட சொல்லியிருந்தோம். ஒரு ஃபிஃப்டி மெம்பர்ஸ் அந்த ஹாலில் இருக்கிற மாதிரி ஒரு சின்ன ஹால் தான் அது. ஸோ எல்லாருமே வந்து உட்காந்து அதுக்கப்புறம் கேக்லாம் கட் பண்ணிவிட்டு ஒவ்வொருத்தராக கிஃப்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் கூட ஒர்க் பண்ணுறவங்க, அப்புறம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, பக்கத்து வீட்டுக்காரங்க, தெரிஞ்சவங்க, இவங்க தான் எல்லாருமே இன்வைட் பண்ணியிருந்தோம். எல்லாருமே ஃபேமிலியாக வந்திருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது அன்னைக்கு. இங்கே மகாராஷ்டிராவில் நாங்கள் இருக்கிற ஒரு சிட்டி கிடையாது, கொஞ்சம் சின்ன ஊர் தான் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன் இல்லையா. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு தமிழ் ஃபேமிலி இருக்காங்க. ஆனால் எல்லாருமே அங்கங்கே ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்டில் தள்ளி தள்ளி தான் இருக்காங்க. நாங்களே பார்த்தீங்கன்னா என்னைக்காவது தான் மீட் பண்ணுவோம். அந்த மார்க்கெட் போகும்போது பார்த்தா அப்படி தான் உண்டு. மற்றபடி என்னைக்காவது ரொம்ப ரேராக ஒருத்தவங்க வீட்டில் மீட் பண்ணி அப்படி பேசிக்கிறது அது ரொம்ப ரேராக தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் செலிப்ரேஷன் வந்துட்டுனா ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஏன்னா எல்லா தமிழ் மக்களும் ஒரே இடத்துல மீட் பண்ணி நல்லா பேசிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா. அது வரை நம்ம காதில் ஃபுல்லாக ஹிந்தி மராட்டின்னு பேசிட்டு இருந்த காது இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மக்களாக சேர்ந்து தமிழ் மொழியாக பேசும்போது அது ஒரு ரொம்ப சந்தோஷமா இருந்த மாதிரி தான் இருக்கும். சாப்பாடு என்னெல்லாம் ஆர்டர் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா சாதம், அதுக்கு வந்து தால், பருப்பு குழம்பு சொல்லுவோம் இல்லையா அது, அதுக்கப்புறம் சப்பாத்தி, சப்பாத்திக்கு கிரேவி பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜாக இருந்தால் சிக்கன் கிரேவி, வெஜ்ஜாக இருந்துச்சு அப்படின்னா பன்னீர் பட்டாணி போட்டு கிரேவி, அப்புறம் கூட்டு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பாயில் பண்ணி அந்த கூட்டு, அப்புறம் அப்பளம், ஸ்வீட் பார்த்தீங்கன்னா குலோப் ஜாமுனும் ஜிலேபி, அப்புறம் இந்த வெங்காயம், அதுக்கப்புறம் லெமன்லாம் கொடுப்பாங்க இல்லையா, ஸோ இது எல்லாமே நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அப்புறம் ஃபுல்லாகவே பஃபே சிஸ்டம் தான் சொல்லியிருந்தோம். ஏன்னா நம்ம ஊர் சைடுமே இப்போ ட்ரெடிஷ்னல் ஆகிட்டு இருக்கு இல்லையா, யார் உட்காந்து பரிமாறிட்டு இருக்கிறது, எல்லாமே பரிமாறணும் அப்படின்னா ரொம்ப டைம் எடுக்குது. ஒருத்தர் சாப்பிட்டு எந்திரிச்ச அப்புறம் தான் அடுத்த ஆள் சாப்பிட்ற மாதிரி இருக்கு. ஆனால் நம்ம ஊர் சைடில் இன்னும் கல்யாணத்தில் அந்த மாதிரி வரல, ரிசப்ஷன்லாம் அந்த மாதிரி பண்ணுறாங்க. இதுனா பஃபே சிஸ்டம்னா ஒரே நேரத்தில் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்றலாம். யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அதை கேட்டு வாங்கிக்கலாம். பரிமாறணும் அப்படின்னா நம்ம ஊர் சைடில் இன்னும் வரை கல்யாண வீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தது உட்காந்து சாப்பிடணுங்கிறதுக்காக ஒருத்தங்க பின்னாடியே வெயிட் பண்ணி நிற்பாங்க. அப்படி அப்படிங்கும்போது சாப்பிட்றவங்களாலே கம்ஃபர்டபுளாக சாப்பிட முடியாது. ஆனால் இது பஃபே சிஸ்டம்னா அந்த மாதிரி இருக்காது இல்லையா. நம்ம எங்கனாலும் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம், எவ்வளோ நேரம்லாம் உட்காந்து சாப்பிடலாம், யார்கிட்டனாலும் உட்காந்து நல்லா கதை பேசிட்டு பொறுமையாக சாப்பிடலாம், நமக்கு வேண்டியதை வாங்கிட்டு உட்காந்து சாப்பிடலாம் அப்படிங்கிறனால இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். அப்புறம் வந்து எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நானும் ட்ரிஷான் அப்பாவும் சாப்பிட ஆரம்பித்தோம். நம்ம ஃபங்க்ஷன் வீட்டுக்காரங்க அப்படின்னாலே பெருசாக நமக்கு அன்னைக்கு பசிக்கவே பசிக்காது. அப்படியேனாலும் சாப்பிட்டாலும் கொஞ்சம் தான் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ நானும் ட்ரிஷான் அப்பாவும் கொஞ்சம் மட்டும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாரு கூடயும் உட்காந்து நல்லா கதை பேசிகிட்டு இருந்தோம். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம ஊர் ஸ்டைல் மாதிரி தான் இருந்தது. அப்படியே சவுத் இந்தியன் ஸ்டைலில் தான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் பண்ணது என்னமோ மராட்டிக்காரங்க தான், ஆனால் நம்ம ஸ்டைலில் இருக்குது அப்படி சொல்லிட்டு எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. டேஸ்ட்டும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது, நல்லா திருப்தியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. எல்லா தமிழ் மக்களோடையும் சேர்ந்து ட்ரிஷானோட பர்த்டேயை சூப்பராக செலிப்ரேட் பண்ணோம். அன்னைக்கு வீட்டுக்கு வரதுக்கே நைட்டு லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் கிட்ட ஆயிடுச்சு. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Bye, take care.